இங்கே இருக்கிற பல விஷயங்கள் வந்து it's brain child of Mister Kranthi sir தான். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. பூங்கா அப்படின்றது வந்து ஒரு புல் வகை தாவரம் தான், வேகமாக வளரும், அதிகமாக ஆக்சிஜன் கொடுக்கும். ஸோ திருப்பூர் மாதிரி ஒரு தொழில் நகரத்தில் மக்களுக்கு வந்து ஒரு இளைப்பாறுதல், ஒரு நல்ல ஆக்சிஜன் வேணுங்கிறதுக்காக எங்கள் குடும்பம் சார்பாக, ராயல் கிளாசிக்கோட சிஎஸ்ஆர் நிதி சார்பாக ஒரு நாலு வருட உழைப்பில் உள்ளூர் மக்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் எல்லாரோட ஒத்துழைப்போடையும் சிறப்பான ஒரு பூங்கா இன்னைக்கு அர்ப்பணிக்கிறோம் பொதுமக்களோட பயன்பாட்டிற்கு.
ஆனால் ஒன்பதாண்டு காலமாக வெற்றி அமைப்புன்னு வச்சு சிவராம் அவர்களுக்கு தலைவர் ஏற்று இவ்வளவு சிறப்பாக இந்த சின்னக்காளிபாளையத்தில் இந்த மூங்கில் பூங்கா ஏற்பாடு பண்ணதுக்கு நாங்கள் எல்லாம் என்றென்றும் உதவிகரமாக நிற்போம்.
வனத்துக்குள் திருப்பூர் பத்தி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கமா மாத்திருக்காங்க. இந்த பிளான்டேஷன்ங்கிறது ஒரு ஸ்டாண்டலோன் ஈவெண்ட்டா இல்லாம ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கமா மாத்திருக்காங்க. ஒன்பது ஆண்டு காலத்துல நம்ம வனத்துக்குள் திருப்பூர்ல கேதர் பண்ண நாலேஜ் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுலதான் நம்ம இதோட மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும்.
நானும் கிராந்தி சாரும் கார்பரேஷன் கமிஷனர் வந்து சென்னையில் மீட்டிங்லாம் நடத்துவோம். அப்போது நமக்கு நாமே திட்டம் வரும்போது எல்லாருமே வந்து திருப்பூரை தான் ரொம்ப மையப்படுத்தி கேட்பாங்க. நமக்கு நாம திட்டத்தில் ஒரு பூங்கான்னு நினைக்கிறோம். சங்க இலக்கிய பூங்கா இருக்குது, ரோடு ரோடும் நமக்கு நாம திட்டத்தில் போட்டு கொடுத்துருக்காரு, மான் மேயர் போட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரைனு டிச்சு அதுவும் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ எது வரைக்கும் அப்படின்னா ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் கட்டுற வரைக்கும் வந்து மக்கள் வந்து திருப்பூர் மாவட்டத்து மக்கள் வந்து இந்த பங்களிப்பு, நிதி உதவி, பொருளுதவி, ஐடியா பேஸ்டு கான்ட்ரிபியூஷன் எல்லாமே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
முடியாது. ஏன் வனத்துக்குள் திருப்பூர் ஒன்பது வருடமாக தொடர்ந்து பயணித்து இனியும் இந்த பயணம் தொடரும் என்று சொன்னால், நான் இது என்னுடைய ஊர் அப்படின்னு ஓன் பண்ணிக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. எவ்வளவு வேணுமோ பணம் நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லி எங்களுக்கு கொடையாளர்கள் அமைஞ்சிருக்காங்க. இதை அனைத்தையும் நாங்கள் எடுத்துட்டு போய் எந்த இடத்துலையும் வந்து தவறான ஒரு நிகழ்வுக்கோ தவறான ஒரு விஷயத்துக்கோ பயன்படுத்தாமல் நாங்கள் எங்கள் மேல் வந்து நம்பிக்கை வச்சு இருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூரில் வந்து இன்றைக்கி ஏற்றுமதி நகரமாக திருப்பூர் வழங்குகிறது. இந்த ஏற்றுமதி தொழில் வந்து நாங்கள் வந்து பிராண்ட் திருப்பூர், கிரீன் திருப்பூருங்கிற மாசில்லா ஆடை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோடு தான் வந்து இந்த ஏற்றுமதியாளர் சங்கம் வந்து முனை முத்தாய்ப்பாக செயல்பட்டு இருக்குது. அதற்கு நாங்கள் முன்னெடுத்துக்கிற ஒரே ஒரு ஆயுதம் வந்து இந்த வனத்துக்குள் திருப்பூரில் மரம் நடும் நிகழ்வு தான். நாங்கள் எந்த இடத்துக்கு இன்றைக்கி இஎஸ்ஜின்னு சொல்லப்படுகிற என்விரான்மெண்டல் சோசியல் கவர்னன்ஸுங்கிற கான்செப்டில் எங்கள் பையர்ஸ்கிட்டையோ அல்லது எங்களது ஏற்று இறக்குமதியாளர்கிட்டயோ நாங்கள் பேசுகிறப்போ திருப்பூரில் வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் நாங்கள் பண்ணுறோம், சோலார் உற்பத்தியும் காற்றாலை உற்பத்தியும் மூணு மடங்கு உற்பத்தி பண்ணுறோம். அதே போல் பதினெட்டு லட்சம் மரம் வைத்து இன்றைக்கி மரத்தை வந்து அதில் தொண்ணூறு பர்சன்ட் மரம் வந்து சர்வைவல் ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பெருமையாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சில மூங்கில் வகைகளை மட்டும் வச்சு பராமரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஐம்பது வகையான மூங்கில் நாற்றுகளை வச்சு இங்கே பராமரித்து அது ஒரு பெரிய பூங்காவாக பண்ணியிருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்தையும் எழுந்து நின்று இதுக்கு ஒரு பரத்த கரவொலி கொடுக்கணும். இதுக்கு முக்கியமான ஆணிவேர் திரு சிவராம், எங் எங்கள் கலெக்டர் எங்கள் கலெக்டர் திரு காந்திகுமார் பாட்டி.
நான் எப்பவும் திருப்பூருக்கு வந்தால் ஒரு தாய் வீட்டுக்கு வர மாதிரி தான். தம்பி வந்து ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புவார். இந்த தடவை எங்களுக்கும் கோயம்புத்தூருக்கும் கலெக்டர் இருக்கிறார். எங்கள் கலெக்டர் கண்டிப்பாக பண்ணுவார். எங்களுக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு மூங்கில் பூங்கா பண்ணி கொடுக்கணும். திரு டாமினிக் அவர்களும் இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ தம்பி இதுக்கும் ஒரு தாய் வீட்டு சீதனமாக இதுக்கு ஒரு அடித்தளம் நாட்டுவாருன்னு நம்புகிறேன்.
எனக்கு ஒரு சின்ன ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஆணையரை நாங்கள் ஆட்சித்தலைவராக கோயம்புத்தூர் கொடுத்துட்டோம். அக்கா இன்னைக்கு திருப்பூருடைய மருமகளாக கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சிட்டோம். அக்காவும் உரிமை கொண்டாடுறாங்க, தாய் வீட்டு சீதனத்தை கேட்குறாங்க. நாங்களே ஆட்சியரை அனுப்பிச்சிட்டோமே அப்படிங்கிற வருத்தமே எங்களுக்கு நிறைய இருக்குது. அக்காவும் வந்து தாய் வீட்டு சீதனமாக இன்னும் இந்த மூங்கில் பூங்காவை கோயம்புத்தூருக்கு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அக்கா, அதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவுங்க, நிறைய தேவைகள் இன்னும் திருப்பூருக்கு இருக்குது. வனத்துக்குள் திருப்பூருடைய இலக்கு என்பது வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன பதினெட்டு லட்சம் இலக்கு என்பது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வீட்டிற்கு இரண்டு மரங்கள் வைக்கக்கூடிய அந்த இலக்கை, ஒரு இமாலய சாதனையை வனத்துக்குள் திருப்பூர் இன்றைக்கு நிகழ்த்தி காட்டி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பிலும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருப்பூர் மற்றும் வெற்றி அழைப்புடைய பணிகளை வந்து இன்னும் திருப்பூர் மாநகராட்சி திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து இன்னும் கண்டிப்பாக தேவை இருக்குது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற கிரீன் கவர் கண்டிப்பாக வர காலகட்டத்தில் should come out as the district with highest green cover in the state. அந்த ஒரு அப்ஜெக்ட் வந்து டீம் வந்து கண்டிப்பாக பண்ண போகிறாங்க. அதுக்கு என்னென்ன கோஆப்ரேஷன் சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் மூலமாக கார்ப்பரேஷன் மூலமாக தேவை இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
இந்த இடத்துல இப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு பூங்கா, பல்வேறு வகையான மூங்கில்களையும் பல்வேறு வகையான தாவர வகைகளையும் இந்த பகுதியிலே மிகச்சிறந்த ஒரு அறிவியல் பூங்காவாக உருவாக்கி இருக்கிறாங்க. அது நம் இடுவாய்க்கு பெருமை சேர்க்கக்கூடியது.
ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சரி, இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. கேஷுவலாக சரி போய் பார்க்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
இப்போ எப்படா இந்த பூங்கா ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது மாதிரிக்கே தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ஏரியாக்குள்ளார இந்த மாதிரி ஒரு பெரிய பூங்கா எங்கேயுமே இல்லை.
இப்போ ஓப்பன் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு கிராண்டாக ஓப்பன் ஆகும்னு தெரியல. இந்த திருப்பூர் மாநகராட்சி இவ்வளோ சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. திரும்ப வெற்றி அமைப்பும் கூட ஜாயின் பண்ணி நல்லா செஞ்சிருக்கிறாங்க.
சறுக்கல், சறுக்கு மரம், ஜிம், ஜிம், ஊஞ்சல், சீசா, மரம், மரம்.
ஓகே.
என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பத்து நாள் விட்டா கூட நாங்க விளையாடுவோம். ஒரு மாசம் விட்டா கூட விளையாடுவோம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும்.